ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்றைய காலத்தில் பலரும் வந்து அனுபவிக்கக்கூடிய கஷ்டங்களை வந்து ஒன்றாக இருக்கிறது தான் கடன். கடனால் வந்து ஏற்படக்கூடிய கஷ்டம், கடன் பிரச்சனையால் வந்து பாதிக்கப்பட்டு இருப்பவர்களுக்கு வெளியில் சொல்லக்கூடாத முடியாத அவ்வளவுக்கு கஷ்டங்கள் வந்து இருக்கிறதுன்னு தான் சொல்லணும். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், கடன் வாங்கிட்டாலே வந்து உடலாலும் மனதாலும் கஷ்டப்பட்டு தான் குடும்பத்திலையும் வந்து நிம்மதி என்பதே இருக்காதா. எப்பொழுதும் வந்து சண்டை சச்சரவு என்று படியே வந்து வாழ்க்கை ஓடிக்கொண்டே இருக்கும். எவ்வளவு முயற்சி செய்தாலும் வந்து இந்த கடன் பிரச்சனை தீரலை அப்படின்னு சொல்லி யோசிப்பீங்க இல்லையா? முழு நம்பிக்கையோடு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நரசிம்மரை வந்து இந்த கோவிலுக்கு சென்று நீங்கள் வழிபாடு செய்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து உங்களுடைய கடன் பிரச்சனைகள் தீரும். அது என்ன அப்படின்னு சொல்லித்தான் நாங்கள் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்கலாம். உக்கிர தெய்வங்களை வந்து மிகவும் வந்து முக்கியமான ஒரு தெய்வமாக இருப்பவர் தான் நரசிம்மர். அதாவது முழு நம்பிக்கையுடன் நரசிம்மரை கூப்பிட்டால் அவர் ஓடோடி வந்து விடுவார் என்பது அவர் அவதாரம் செய்த அந்த கதையிலேயே இருந்ததே நாம் எல்லாருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட அந்த நரசிம்மர் ஆலயத்துக்கு சென்று நாம் வழிபாடு செய்தோம் என்று சொன்னால் நம்மளுடைய கஷ்டங்கள் தீர்வதற்குரிய வாய்ப்புகள் வந்து உண்டாகும். நரசிம்மரை வந்து பல விதங்களில் நாம் வழிபாடு செய்யலாம். அதுலேயும் வந்து குறிப்பாக உக்கிர நரசிம்மரை வந்து நாம் வழிபாடு செய்யும் பொழுதும் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்துமே தீரும் என்று சொல்லப்படுகிறது. அதாவது இந்த உக்ர நரசிம்மரை வந்து வீட்டில் வைத்து வழிபாடு செய்யக்கூடாது என்பது வந்து குறிப்பிடத்தக்கதாம். அப்படிப்பட்ட உக்ர நரசிம்மரை வீட்டிற்கக்கூடிய ஆலயத்தை பற்றி வந்து நாங்கள் பார்க்கலாம். இந்த ஆலயம் வந்து நகர்கோவிலில் வந்து இருக்கிறது. இந்த ஆலயம் இருக்கக்கூடிய ஊரின் பேர் வந்து திருக்குரையாலூர். இதை வந்து குரலூர் என்றும் கூறுவது உண்டாம். சீர்காழியில இருந்து பார்த்தீங்கன்னா கீழ மூவர்கரை செல்லும் வழியில தான் இந்த ஆலயம் இருக்கிறதாம். இங்க இருக்கக்கூடிய நரசிம்மரை வந்து உக்ர நரசிம்மர் அப்படின்னு சொல்லுவாங்களாம். அதனால தான் இந்த கோவிலுக்கு வந்து உக்ர நரசிம்மர் கோவில் அப்படின்னு சொல்லி பெயர் பெற்றதாகவும் சொல்லப்படுகிறது. கடன் பிரச்சனையால் வந்து பாதிக்கப்பட்டிருந்தீங்கன்னு சொன்னால் அஷ்டமி தினத்திலேயோ அல்லது அமாவாசை தினத்திலேயோ பார்த்தீங்கன்னா அல்லது வந்து சுவாதி நட்சத்திரம் வரக்கூடிய தினத்திலேயோ இந்த கோவிலுக்கு நீங்கள் சென்று உக்ர நரசிம்மரை வந்து பிரதோஷ நேரத்தில் வழிபாடு செய்யலாம். நரசிம்மர் அவதரித்த நட்சத்திரமாக இருக்கிறது தான் சுவாதி நட்சத்திரம். அதனால் தான் அவர் வந்து அவதரித்த நேரம் என்பது பிரதோஷ நேரம் என்பதாலும் சுவாதி நட்சத்திரத்தில் வரக்கூடிய பிரதோஷ நேரத்தில் நீங்கள் வந்து நரசிம்மரை வழிபாடு செய்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பான முறையில் நரசிம்மரின் அருள் வந்து உங்களுடைய கடன் பிரச்சனைகளும் வந்து தீர்வதற்கு வந்து வழி கிடைக்கும்.
இயன்றவர்கள் வந்து பானக்கத்தை வந்து நீங்கள் நரசிம்மருக்கு வந்து நெய்வேத்தியமாக வைக்கலாம். அதாவது அமாவாசை தினத்தில் அங்கு வந்து யாகம் நடத்தப்படுகிறது என்றும் அந்த யாகத்தில் வந்து கலந்து கொள்பவர்களுக்கு அனைத்து விதமான கஷ்டங்களும் தீரும் என்றும் சொல்லப்படுகிறது. சாதாரணமாக வந்து நரசிம்மரை வந்து நாம் வழிபாடு செய்தோம் என்று சொன்னால் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், கடன் பிரச்சனைகள் தீரும் என்பது அனைவருக்குமே தெரியும். தீர்க்க முடியாத கடன் பிரச்சனையால் பாதிக்கப்படுபவர்கள் ஒரு முறையாவது இந்த உக்கிர நரசிம்மர் கோவிலுக்கு சென்று நரசிம்மரை வந்து பிரதோஷ நேரத்தில் வழிபாடு செய்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பான முறையில் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீர்வதற்கு வாய்ப்புகள் வந்து இருக்கிறதா. முழு நம்பிக்கையுடன் வந்து நரசிம்மரை வந்து இந்த ஆலயத்துக்கு சென்று வழிபாடு செஞ்சீங்கன்னு சொன்னால் நரசிம்மரின் அருளால் வந்து கடனை வந்து தீர்ப்பதற்குரிய வாய்ப்புகள் வந்து சேரும் அப்படின்னு சொல்லி அந்த வாய்ப்புகளை வந்து முறையாக பயன்படுத்தி கடனை வந்து தீர்க்கலாம் அப்படின்னு சொல்லியும் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.